இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக அதிரடியாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக ஜோதிட விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக ஜோதிட விஷயத்தை பார்க்க போகிறோங்கிறத விருச்சிக ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் 4வது மாதம் முடிந்து 5வது மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன 5வது மாதம் மே மாதம். மே மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய தாக்கங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி மே மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்களுக்கு முன்னதாக ஃபஸ்ட்டு ஏப்ரல்லே வந்து ஒரு சில விஷயம் நடந்தது. அதுதான் மே மாதத்தில் கிரக மாற்றங்களாக வருது. மே மாதத்தில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஏப்ரல் கடைசி 30ஆம் தேதி அன்னைக்கு ரொம்பவே சிறப்பான சித்திரையுடைய வளர்பிறையுடைய திருதியானது வந்தது. இந்த திருதி தான் அக்ஷய திருதி என்று அழைக்கப்படுது. இந்த அக்ஷய திருதியில் உருவாகக்கூடிய கிரகங்களோட இதனால தான் மே மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எதெல்லாம் நடக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அக்ஷய திருதிங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. அக்ஷய திருதி ஏப்ரல் 30ஆம் தேதி முடிந்தாலும் அதனுடைய சூத காலம் ஒரு 1.5 வாரத்துக்கு இருக்குது. இந்த 1.5 வார காலகட்டத்தில் அக்ஷய திருதியாக நினைத்து இதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் செய்தால் பெரிய அளவில் நமக்கு பலன் ஏற்படும். எதையெல்லாம் செய்தால் பெரிய அளவில் பலன் ஏற்படும் அப்படிங்கிற அந்த ஆன்மீக ரீதியான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக சொல்ல போகிறேன். எதையெல்லாம் செய்தால் பெரிய அளவில் பலன் உண்டு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதையெல்லாம் செய்து பலன் பெறுங்க. சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய திருதி தினம் அக்ஷய திருதி. இது ஒரு சிறந்த தினமாக அனுஷ்டிக்கப்படுது. அக்ஷய திருதி என்றாலே இந்த தினம் தங்கம் வாங்கினால் மென்மேல தங்கத்தின் சேர்க்கை நமக்கு உண்டாகும். இது நம்பிக்கையின் அடிப்படையில் பெரும்பாலானோர் இந்த தினம் நகைக்கடைகளுக்கு சென்று தங்க நகை வாங்குவதை வாடிக்கையாக வைத்திருப்பாங்க. இப்போ அக்ஷய திருதி முடிஞ்சாலும் அக்ஷய திருதியுடைய சூத காலம் ஒரு வாரத்துக்கு இருக்கிறதுனால இப்பயும் நீங்கள் தங்க நகை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திர வல்லுநர்களை தங்கம் வாங்குவதற்கு மிக சிறப்பான நாளாக அக்ஷய திருதியை தான் குறிப்பிடுறாங்க. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்திருக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் புதன்கிழமை. ஸோ இந்த அக்ஷய திருதி வந்து அதனாலேயே ஒரு சிறந்ததாக கருதப்படுது. இந்த ஒரு வாரமும் அக்ஷய திருதியுடைய சூத காலம் இருக்க காரணம் என்னென்னா, சூரியன், சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கு.
இவை எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கத்துக்கு காரத்துவம் கொண்ட கிரகமான குரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கு. இந்த 4 கிரகங்கள் உச்சமாக இருக்கக்கூடிய அக்ஷய திருதி தினத்துடைய இது வந்து இந்த ஒரு வார சூத காலம் இருக்கிறதுனால தங்கம் வாங்குறது இந்த ஒரு வாரத்தில் பண்ணலாம். இப்படி நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா தங்கத்துடைய சேர்க்கையும் அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சியும் உங்கள் ராசிக்கு உண்டாகும். அக்ஷய திருதி தினத்தில் நீங்கள் தங்கம் வாங்க முடியாட்டியும் இந்த ஒரு வாரம் தங்க நகை வாங்கினா நல்லதுதான். தங்க நகை வாங்க இயலாவிட்டாலும் இந்த புனிதமான இந்த ஒரு வார அக்ஷய திருதி சூத காலத்தில் கீழ்கண்டவற்றை செய்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். அதனால் என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் அதை செய்து பயன்பெறுங்க. மகத்துவம் மிகுந்த அக்ஷய திருதி ஒரு வார காலத்தில் நாடெங்கும் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளை ஏதேனும் ஒன்றில் நீராடினால் உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அக்ஷய திருதி தினத்தில் நீங்கள் இந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூத காலத்தில் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். அப்புறம் இந்த டைம் நீங்கள் அன்னதானம் செய்வது மகத்தான பலனை தரும். ஆக்சுவலி அன்னை பராசக்தி அன்னபூர்ணியாக சிவபெருமானுக்கு அன்னதானம் அளித்தாங்க. அதனால் நீங்களும் அன்னதானம் அளித்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த அக்ஷய திருதி ஒரு வாரத்தில் நீங்கள் எது செய்தாலும் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்து அவரை மனதில் நினைத்து தான் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா தான் காரியங்கள் உங்களுக்கு அனைத்தும் தடையே இல்லாமல் நிறைவேறும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு வார காலகட்டத்தில் உணவு தானங்கள் வந்து செய்யலாம். உணவு தானியங்கள் தானம் செய்யலாம். இதெல்லாம் செய்கிறதுனால அகால மரணம் ஏற்படுவதிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். இந்த ஒரு வாரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் குடும்பத்தில் ஏற்பட்ட வறுமை நிலை உங்களுக்கு நீங்கும். இந்த மாதிரி எல்லா அதிசயமுமே வந்து நடக்கும். இந்த ஒரு வாரத்தில் ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கு புண்ணிய சேர்ப்பதாக அமையும். அப்புறம் இந்த ஒரு வார காலம் புத்தாடைகள் தானம் செய்தீங்கன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும். கோயில்களுக்கு கூட இந்த ஒரு வார கற்பூர தானம் செய்தால் மறுபிறவியில் அரச வாழ்வு கிடைக்கும். அப்புறம் தாமரைப்பூ, மல்லிகைப்பூ போன்றவற்றை தானம் செய்தால் மறுபிறவியில் மன்னர்கள் குலத்தில் பிறக்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். தாளம்பூவை தானம் செய்தால் மகாவிஷ்ணுவுடைய பரிபூர்ண கடாட்சமானது இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் செய்கிறதுனால கிடைக்கும். வாசனை திரவியங்கள், பாக்கு, பழங்கள் இந்த மாதிரி கூட இந்த ஒரு வார காலகட்டத்தில் தானம் செய்யலாம். இதெல்லாம் செய்தீங்கனாலும் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் வந்து கிடைக்கும். அப்புறம் மோர், இளநீர், குடிநீர் இந்த மாதிரி கூட இந்த ஒரு வார காலகட்டத்தில் தானம் அளிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் தானம் அளித்தீங்கன்னா உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழ்வில் சிறப்பான முன்னேற்றமானது காண முடியும். ஸோ எல்லாத்துக்கும் மேலே இந்த ஒரு வாரத்தில் அக்ஷய திருதியுடைய அந்த இதை வந்து நம்ம முழுசாக பெறுவதற்கு சிறிதளவு வெள்ளியில் ஏதாவது பொருட்கள் வாங்கணும். இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா நவக்கிரகங்களை சந்திர பகவானுடைய அருளை கிடைக்க செய்யும். இதனால் சரும நோய்கள், மனக்குழப்பம், நிம்மதியின்மை போன்றவை இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நீங்கும். அப்புறம் இந்த அக்ஷய திருதியில் இப்போ நான் சொன்ன இந்த எந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஒரு வார காலம் உங்களுக்கு செய்ய முடியல, பலன் பெற முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்ன சிம்பிளான இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. 11 ஏழைகளுக்கு தயிர் சாதத்தை அன்னதானமாக கொடுங்க.
இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய 11 தலைமுறைகள் உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாமல் காக்கும். அதனால் இதை ஒன்று மட்டுமாவது வந்து பண்ணுங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அக்ஷய திருதியுடைய பலனை வந்து இந்த ஒரு வாரம் பெறுவதற்கு இந்த மாதிரி சில தான தர்மங்கள்லாம் செய்தீங்கன்னா நல்லது. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சொல்லக்கூடிய சொற்களை வெல்லக்கூடிய சொற்களாக மாற்றக்கூடிய திறமை விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கிறாரு. எனவே குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப எல்லா வழிகளிலும் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை அமைந்திருக்கு. முயற்சிகள் நீங்கள் எது செய்தாலும் அதில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைத்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். செவ்வாய் நீச்சம் பெற்றாலும் அது ராசிநாதனாக மட்டும் இல்லாமல் அது ஆறாவது இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால விபரீத ராஜயோக அடிப்படையில் எண்ணற்ற நல்ல மாற்றங்கள் இந்த டைம் வந்து சேரும். ஏன்னா கிரகநிலைகள் அப்படி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் சுக்கிரன் பரிவர்த்தனை பெறதுனால மிகுந்த நன்மைகள் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பூர்வ புண்ணியஸ்தான வலிமை அடையிறதுனால பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அவை அனைத்தும் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். கல்யாண வாய்ப்பு கைகூடும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்தணிந்து பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. மங்கள ஓச மனையில் கேட்க வாய்ப்பு இருக்குது. கடை திறப்பு விழா, கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். இந்த மாதிரி பல சுபகாரியங்கள் உங்களுக்கு நடைபெறும். அதுக்கப்புறம் பூர்வீக இடத்தையோ அப்புறம் வாங்கிய இடத்தையோ அதிக விலை கேட்டு நிறைய பேர் வருவாங்க. அதை விற்று விட்டு அதில் வரக்கூடிய லாபத்தை கொண்டு புதிய வீடாக வாங்கலாம், இல்லைனா வீடு கட்டி கூடி போகலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். தாயின் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேதுவின் ஆதிக்கத்தால் உத்தியோகத்திலிருந்து வெளிவந்து சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகலாம். அலைச்சல் கொஞ்சம் அதிகரித்தாலும் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அற்புதமான நேரம் என்பது சொல்லலாம். விபரீத ராஜயோக அடிப்படையில் நீங்கள் நினைக்க இயலாத அளவிற்கு யோகங்கள் வரலாம். மெயினாக புத ஆதித்ய யோகமானது உங்களுக்கு கிடைக்குது. இதனால் கல்விக்காகவோ கலைத்துறை சம்பந்தமாகவோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிக அந்தஸ்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் உங்களுக்கு ஒழுங்காகும். இதனால் நிதி பற்றாக்குறை அகலும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இந்த டைம் வெற்றி தரும். நீண்ட தூர பயணங்கள் பலன் தருவதாக உங்களுக்கு அமையும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழலாம். சுப செலவு அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி உண்டு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.